அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது. ஆமென். உலகத்திலே இருக்கிறவர்கள் ஒரு நம்பிக்கையை உங்க முன்னாடி கொண்டு வருவாங்க. உலகத்திலே இருக்கிற சில ரிசல்ட்டுகள் வந்து உங்களுக்கு முன்பாக ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கும். ஆனா நீங்க வந்து அதை அல்ல. நம்ம எதை நம்புறோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஒருவரையே நம்ம நம்புகிறோம். ஹல்லேலூயா. நம்ம அந்த தீமையை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தீமையை நன்மையாய் மாற்றுகிற கர்த்தரை நம்புவோமானால் அந்த காரியத்தை கர்த்தர் வெற்றியாய் மாற்ற வல்லவர். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த வார்த்தையை நீங்க சொல்ல சொல்ல சத்துரு வெட்கப்பட்டு போவானாக, சத்துரு வெட்கப்பட்டு போவானாக. வெகு சீக்கிரத்திலே சில மாதங்களுக்குள்ளாக ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே இன்றைக்கு நம்புகிற இந்த காரியம் உங்களுக்கே அது நடக்குமா? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ நம்புகிற காரியம் என் தேவனாலே வரும், பரலோகத்தின் தேவனாலே வரும். நீங்க நம்புகிற காரியம் நிச்சயமாய் ஒரு நாளும் அது இல்லாமல் போகாது. ஹல்லேலூயா. யோசேப்புக்கு சின்ன வயதிலே ஆண்டவர் ஒரு பெரிய தரிசனத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனா அந்த தரிசனத்தை அந்த மனுஷன் என்ன பண்றான்னா ரொம்ப நம்புறான். ஆண்டவர் தான் அந்த தரிசனத்தை தந்தார். அந்த தரிசனத்தை தந்த ஆண்டவர் வந்து பலவிதமான சூழ்நிலையில் அந்த மனுஷனை நடத்தினாலும் அவனுடைய மனசு இல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும், நான் நம்புறேன் அப்படின்னு அந்த தரிசனத்தை தன்னுடைய இருதயத்திலேயே சுமந்தான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தை, நம்பின அந்த காரியம் அவனுடைய 30வது வயதிலே அப்படியே ஒன்று கூட மாறாமல் கிருபையாய் நடந்து முடிந்தது. நான் விசுவாசிக்கிறேன், 10 ஆண்டுகளுக்கு முன்பாய் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லலாம், நீ எதுக்கு இதை நம்புற, இத்தனை வருஷத்துல நீ இதை நம்பலாமா? ஆனா ஆண்டவர் மறுபடியும் உங்களை தைரியப்படுத்துகிறார். இல்ல, நீ நம்புகிற காரியம், நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியம், நீங்க பல வருடங்களாய் நம்புகிற காரியம், உங்களுக்கு சின்ன வயசுல கர்த்தர் கொடுத்த அந்த நம்பிக்கைக்குரிய வாக்குத்தத்தம், உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க நம்பின அந்த காரியத்தை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமே, நீ நம்பின காரியம் கர்த்தரிடத்திலிருந்து வரும்.